ரேஷன் புழுங்கல் அரிசியை வைத்து மிருதுவான சுவையான உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ நாம் எடுத்துருக்கிறது ரேஷன் புழுங்கல் அரிசி நாலு அழாக்கு எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் குண்டரிசி, இட்லிக்கும் இந்த உப்பு உருண்டைக்கெலாம் நல்லாவே இருக்கும். இதை ஒரு அஞ்சாறு தடவை நல்லா அழுத்தி பிசைஞ்சு கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணீர் சேர்த்து ஒரு மூணு மணி நேரம் அதை ஊறுற மாதிரி வச்சுருங்க. மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா நாம் எடுத்து மாவு அரைக்கலாம். இந்த மாவை நம்ம ஆட்டும் போது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். இந்த அளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பு தெரியணும், அந்த மாதிரி தான் அரைச்செடுக்கணும். நான் ரெண்டு தடவை போட்டு அரைக்கிறேன். முதல்ல ஒரு ரெண்டு கப் அரிசி, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு கப் அரிசி. இப்போ முதல் கப் அரிசியை எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது பாதியை போட்டு அரைக்கிறோம். இது கூட நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு துருவின தேங்காய், ரெண்டு கப்பு துருவின தேங்காய் சேர்த்துருங்க. சேர்த்து ஆட்டக்கூடாது, அதை சேர்த்து ஒரு மிக்ஸ் வரும் பாருங்கள், ஒரு இருபது செகண்டு எல்லா தேங்காவும் அதில் கலந்த உடனே நம்ம உடனேவே அள்ளிடணும். இது சேர்த்து அரைக்கலாம் கூடாது. இப்போ நம்ம போட்டு ஒரு இருபது செகண்ட் ஆயிடுச்சு, நம்ம உடனே அதை எடுத்துடலாம். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி வலிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு ஒரு செமி லிக்விட் பதத்துக்கு வந்து நீங்கள் அரைச்சி எடுக்கணும். உப்பு நீங்கள் சேர்த்து அரைச்சிடலாம், இல்லை நாம் கிளறும் போது உப்பு சேர்க்கணும். அரைக்கும் போதே உப்பு சேர்த்துறது நல்லது. இப்போ ஒரு வாணலியை வச்சு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருங்க. எண்ணெய் காஞ்சது ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துருங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு சேர்க்குறேன். இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் உளுந்து. கடலை பருப்பு உளுந்து வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் சுவையாக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் மாவுக்கு ஏற்ற மாதிரி இதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வருந்ததும் நான் இன்றைக்கி பச்சை மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா வேணுன்றவங்க ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி மாவில் சேர்த்தாச்சு. இப்போ இதை அடுப்பில் வச்சு நாம் கிண்டணும். மறுபடியும் இதை வந்து கலரும் மாறக்கூடாது, ரொம்ப கெட்டித்தன்மையாகவும் ஆகிடக்கூடாது. அந்த அளவுக்கு நாம் கிண்டணும். இந்த ஈரப்பதம் மட்டும்தான் மறையணும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இதை கிண்ட கிண்ட கட்டியாக ஆரம்பிக்குது. இந்த அளவுக்கு மாவு நல்லா கிண்டி விட்டுட்டு நாம் இறக்கிடலாம். இதுக்கு மேலே இது ரொம்ப கட்டி ஆகக்கூடாது, அடியில் அடிப்பிடிக்கவும் கூடாது. இப்போ நம்ம இறக்கி வச்சுட்டு அந்த சூட்லேயே நல்லா வந்து கிண்டி எடுக்கணும். உப்பு பத்தலைன்னா நீங்கள் சால்ட் சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணிடணும். நல்லா சேர்த்து கிண்டிடுங்க. இப்போ இந்த மாவை நல்லா கிண்டி வச்சுட்டு நாம் இட்லி பானையில் தண்ணீர் சேர்த்து அடுப்பில் வச்சிடலாம். ஸ்டீமர் வச்சுருக்கிறவங்க ஸ்டீமரில் தண்ணீர் சேர்த்து வச்சுருங்க. நாங்கள் இன்றைக்கி இட்லி பானையில் தண்ணீர் சேர்த்து வச்சாச்சு. அந்த தண்ணி கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே இந்த மாவில் எந்த கட்டிகள் ஏதாவது இருக்குதான்னு நம்ம செக் பண்ணிவிட்டு மாவை ஒரு கிளறு கிளறி எடுத்துடணும். மாவை போட்டு பிசையெல்லாம் கூடாது. நம்ம ரொம்ப அழுத்தி பிசைஞ்சாலோ இல்லை ரொம்ப கட்டியாக பிசைஞ்சு வச்சாலோ உப்பு உருண்டை வந்து சாஃப்டாக வராது. அதனால தான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும்.
வெது வெதுப்பாக இருக்கும் போதே மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருண்டைகள் ஆக்கிடுங்க. உருண்டைகளையும் அழுத்தி போட்டு உருண்டக்கூடாது. நம்ம அப்படியே கையில் எடுத்து சாஃப்டாக இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக எடுத்து ஒரு உருண்டை பிடிச்சி வச்சிடணும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம செஞ்சிடலாம். இன்றைக்கி நம்ம எடுத்தது வந்து கூடுதல் மாவுன்றதுனால நாங்கள் இதை ரெண்டு பகுதியாக அவிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு பகுதி உருண்டையை செய்து வச்சாச்சு. இப்போ தண்ணி நல்லா காஞ்சதும் இட்லி தட்டை வச்சு நீங்கள் இந்த உருண்டைகளை அடுக்கிடலாம். நம்ம எவ்வளோ வைக்க முடியுமோ அந்த தட்டில் அவ்வளவும் வைக்கலாம். இது வந்து ஒட்டவும் ஒட்டாது, பிசு பிசுனும் ஆகாது. அதனால் தைரியமாக எத்தனை உருண்டை இந்த தட்டில் நீங்கள் ஃபில் பண்ண முடியுமோ ஃபில் பண்ணி மூடிடுங்க. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா வேகணும். அப்போ தான் நல்லா வெந்திருக்கும் உள்ளே. இப்போ பாருங்கள், ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஸ்பூனோ இல்லைன்னா இந்த மாதிரி கம்பி வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி எடுத்துடலாம். பாருங்கள், ஒட்டாமல் ஒரு பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் எல்லா உருண்டையும் நாம் எடுத்தாச்சு. பாருங்கள், சுட சுட இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. இதே மாதிரி எடுத்தது. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி விருப்பப்படுறவங்க தேங்காய் சட்னி சாப்பிடலாம். நாங்கள் இன்றைக்கி வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகாய் சேர்த்து பச்சையாக அரைச்சி தாளித்து அந்த சட்னியை யூஸ் பண்ணுறோம், கார சட்னி. இப்போ இந்த உப்பு உருண்டைக்கும் கார சட்னிக்கும் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். பெஸ்ட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு கூட சொல்லலாம். காலையில் சாப்பிட்றதுக்கு ஒரு சிறந்த உணவு. இரவில் கூட டின்னராக கூட இதை எடுத்துக்கலாம். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை யாருமே சாப்பிடக்கூடிய ஒரு சத்தான உணவு. நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் நம்ம சேனலுக்கும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.